அண்ணா, இந்த வருஷம் கிறிஸ்மஸ் களை கட்டும் போல.
ஏன் அப்படி சொல்ற?
எல்லா இடத்துலையும் கிறிஸ்மஸ் செம்ம சூப்பராக இருக்கு, அதான் சொன்னேன்.
புரியுற மாதிரி சொல்டா.
அண்ணா, இன்னைக்கு ஃபீனிக்ஸ் மால் பேருந்து வாசல்லே ஒரு பெரிய ஸ்னோமேன், உள்ள போனா நேட்டிவிட்டி சீன், ஒரு பெரிய கிறிஸ்மஸ் மரம் நான் மாலுக்கு நடுவில் வச்சிருக்காங்க. வாவ், அட்டகாசம்.
எப்பவுமே சூப்பரா பண்ணுவாங்க, அதை பார்க்கவே போகணும்.
போலாம்ப்பா போலாம். எனக்கும் ஒரு இன்ஸ்டா போஸ்ட் போட வசதியா இருக்கும். ஹேஷ்டேக் என்ன தெரியுமா? த மால் ட்ரீ. எப்படி இருக்கு?
மொக்கையா இருக்கு. ஹேஷ்டேக் வைபு வித் ட்ரீன்னு போடு.
ஆவுனா உடனே ஹேஷ்டேக் இன்ஸ்டான்னு போயிடுறீங்க.
அப்படி சொல்லுண்ணா. I don't care about social media.
உனக்கு என்ன, எப்பவுமே வீடியோ கேம்ஸ் தான் முக்கியம் அதானே? அப்பாடா, ஒரு வழியா கிறிஸ்மஸ் லீவ் ஸ்டார்ட் ஆச்சு. ப்ரொடக்ஷன் சப்போர்ட் அது இதுன்னு கூப்பிடாம இருந்தா சரி, அதான் எனக்கு ரியல் கிறிஸ்மஸ்.
அப்படிலாம் கூட மாட்டாங்கப்பா.
ஃபோனை தூக்கி சைலண்ட்ல போடுங்கப்பா, அவ்வளவுதான். யார் கூப்பிட்டாலும் எடுக்க வேண்டாம்.
நான் ஃபோனை தூக்கி சைலண்ட்ல போட்டா அவங்க வயலண்ட் ஆயிடுவாங்களே, என்னை தூக்கி வெளியே போடுவாங்க. என் ரோல் அப்படி.
நீ போய் அந்த கிறிஸ்மஸ் ட்ரீ எடுத்துட்டு வா, நம்ம டெக்கரேட் பண்ணலாம்.
அண்ணா, யானை ஷெப்பரை எடுத்து மரத்துக்கு மேலே தொங்க விட்டுருக்கீங்க, பாவம் தரையில விடுங்க.
நீ மட்டும் என்ன ஏஜில் தலைகீழ எல்லாம் மாட்டுற?
ஏஞ்சல்ஸ் எப்படி பறப்பாங்க ப்ரோ? அவங்க என்ன ராக்கெட்டா நேரா பறக்கிறது? இப்படியும் ஒரு இன்ஸ்டா போஸ்ட் போடுறேன். ஹேஷ்டேக் என்ன தெரியுமா? டிஜிட்டல் கிறிஸ்மஸ்.
யாருடா ஸ்டாரை எடுத்து ஆட்டுக்குட்டி கழுத்துல கெட்டி விட்டது? அதை வந்து மரத்தின் உச்சியில தான் வைக்கணும்.
நீ ஏறது மாதிரி ஏன்டா வெறப்பா நிற்கிற? வந்து ஹெல்ப் பண்ணு கொஞ்சம்.
ஆமா, ஒரு மரத்துல லைட்டு போட ஊரே வரணுமா? நீங்க பண்ணுங்க போதும்.
தாத்தா, நீங்கள் ஏதாச்சும் ஐடியா கொடுங்க. இந்த வருஷம் ட்ரீ ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக இருக்கணும்.
அது கூட தெரியாதா?
என்ன வித்தியாசம்? அந்த காலத்துல இப்படிலாம் ஒன்றும் இல்லை. கிறிஸ்மஸ் சிம்பிளா இருக்கும். எல்லாம் ஒன்றா கூடி சாப்பிட்றது, பேசுறது, சிரிக்கிறது, சர்ச்சுக்கு போறது, கிஃப்ட் கொடுக்கறது, இப்படிதான்.
கிஃப்ட் கொடுக்கறது அந்த வைஸ்மேன் ஸ்டார்ட் பண்ணது தானே. ஏதோ சம் thanks giving டீல்ஸில் ஏதாவது வாங்கிட்டு வருவாங்க.
நக்கல் பண்ணாத, அவங்க சம் கோல்டெல்லாம் கொடுப்பாங்க, கரெக்டா?
அது கூட தெரியாதா? பொன், தூபம், வெள்ளை போலும் மூணும் கொடுப்பாங்க. அதுக்கு நிறைய மீனிங் இருக்கு. அதாவது
தாத்தா ப்ளீஸ், அதெல்லாம் இன்னொரு நாள் தெளிவா சொல்லுங்க.
அதெல்லாம் இருக்கட்டும், ஒரு கிறிஸ்மஸ் எப்போ சக்சஸ் ஆகும் தெரியுமா?
எனக்கு லீவ் கிடைக்கும் போது தான் சக்ஸஸ் ஆகும். அதுவும் யாரும் ஃபோன் பண்ணி தொந்தரவு பண்ணலன்னா ரொம்ப சக்ஸஸ் ஆகும்.
என் இன்ஸ்டா போஸ்ட்க்கு ஒரு 1000 லைக் கிடைச்சதுன்னா அதுதான் உண்மையான கிறிஸ்மஸ் சக்சஸ்.
கிறிஸ்மஸ் தாத்தா வந்து டான்ஸ் ஆடினா that success.
Christmas ட்ரீயை நீட்டாக செட் பண்ணால் அதுதான் சக்சஸ்.
அப்படி பார்த்தா கிறிஸ்மஸ் ட்ரீ வர முன்னாடி உள்ளவங்க யாருக்குமே கிறிஸ்மஸ் சக்ஸஸ் கிடையாதா? கிறிஸ்மஸ் ட்ரீயே 16ஆம் நூற்றாண்டு தான் வந்துச்சு தெரியுமா?
வந்தாச்சுல, இனி அதை வச்சு சக்ஸஸை கணக்கிடணும்.
ஓ, கேரளா வரும்போது அவங்க ட்ரீயை பார்த்து ஓ நைஸ்ன்னு சொல்லணும், அதுக்கு தானே?
ஓ, கேரள் இருக்குல்ல, மறந்தே போயிட்டேன். அவங்க வர்றதுக்கு முன்னாடி வீட்டுக்கு முன்னாடி ஃபுல்லாக ஸ்டார்ஸ் போட்டு டெக்கரேட் பண்ணோம்.
போன வருஷம் ஸ்டார்ஸ்லாம் லாஃப்ல இருக்கு, தூசி தட்டி எடுக்கணும்.
அண்ணா, மேரி கிறிஸ்மஸ்ன்னு மரத்துக்கு மேலே தொங்க விடணும்.
குரில் செட் வைக்கலையா?
வைங்கப்பா வைங்க. எனக்கு ஒரு இன்ஸ்டா போஸ்ட் போட வசதியா இருக்கும். ஹேஷ்டேக் என்ன தெரியுமா? Wiseman 2.0 with GPS.
செம்ம ட்ரெண்ட் ஆயிடும். அப்படியே ஏரோது இன்ஸ்டாகிராம்ல பார்த்துட்டு பெத்லகேம் கிராமத்துக்கு போவானா?
சரி சரி, இப்போதைக்கு ட்ரீ கொஞ்சம் நல்லா வந்துருச்சு. வாங்க, நம்ம எல்லாரும் ஒரு செல்ஃபி எடுக்கலாம். தாத்தா நீங்களும் வாங்க.
நீங்க கிறிஸ்மஸை பார்க்குற விதமே எனக்கு செல்ஃபி எடுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் சொல்லணும்.
சொல்லுங்க தாத்தா.
நீங்க கிறிஸ்மஸை பார்க்குற விதமே எனக்கு காமெடியா இருக்கு. கிறிஸ்மஸ் மரம், ஸ்டார், மால் இப்படியே தான் பேசிட்டு இருக்கீங்க.
அப்புறம் என்ன தாத்தா, பிரியாணி, ட்ரெஸ், சர்ச்சுன்னு பேசணுமா?
இது ஒருத்தவரோட பர்த்டே தெரியுமா?
You mean Jesus? I know the story. ஒரு இன்ஸ்டா போஸ்ட் கூட போட்டிருக்கேன். ஹேஷ்டேக் என்ன தெரியுமா? மேஞ்சர் வந்து மேசியா.
ஜீசஸ் வந்தது பிறக்கிறதுக்காக இல்லை, வாழ்றதுக்காக. நம்ம கூட வாழ்ந்து ஒரு புனித வாழ்க்கைய எப்படி வாழ்றது நமக்கு கற்றுத்தர.
ஓ இன்ட்ரெஸ்டிங். பட் அவர் வந்தது நம்மை மீட்க தானே?
இரண்டும் தான். அவர் அரண்மனையில் வரல, அரசனாகவும் வரல, ஏழ்மையா தாழ்மையா வந்தாரு. இன்னைக்கு அவரை வரவேற்கிறதுக்காக நம்ம ஒரு மாளிகை கட்டுறோம்.
இதெல்லாம் ஒரு ஃபன் தானே தாத்தா?
முதல்ல கிறிஸ்மஸோட அர்த்தத்தை புரிஞ்சுக்கணும். அப்புறமா கிறிஸ்துவை போல வாழ முயற்சிக்கணும். இவ்வளவுதான் அடிப்படை. மற்றதெல்லாம் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் தான்.
உண்மைதான். நாம என்னதான் கிஃப்டை மாறி மாறி கொடுத்தாலும் மிகப்பெரிய கிஃப்டே கிறிஸ்து தான்.
எஸ், இதெல்லாம் நீ உன் பிள்ளைங்களுக்கு சொல்லி கொடுக்கணும். இல்லைன்னா எல்லா வருஷமும் டிசம்பர் 25 வரும், ஆனால் கிறிஸ்மஸ் வராது.
I got this. Interesting. It is good தாத்தா, சிம்பிளா புரிய வச்சீங்க.
இனியாச்சும் செல்ஃபி எடுக்கலாமா?
Yes, but with Jesus.